கடல் பாசிகள். இந்த கடல் பாசிகள் கடலுக்குள்ளார அடியில் பார்த்தீங்கன்னா நிறையா விதங்களில் வளர்ந்துருக்கும். அதில் நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது. நன்மைகள் தரக்கூடிய கடல் பாசிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடல் பாசி அப்படிங்கிறது கடலில் வளர்கிற ஒரு வகை தாவரம். அது கடல் பகுதியில் மட்டுமே வளரக்கூடியது. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஆல்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடல் பாசியில் பல வகைகளும் இருக்குது. ஆகார், ஸ்பைருலினா, லாமினேரியா, உல்வா. ஸோ இந்த நாலு வகைகளில் கடல் பாசிகளை பேர் வச்சு கூப்பிடுறாங்க. கடல் பாசியில் பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சாப்பிடக்கூடிய கடல் பாசிகளில். அதில் சில முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் பார்த்தீங்கன்னா A, B one, B two, B six, B twelve, C அப்புறம் இ. இத்தனை வைட்டமின் அடங்கிய கடல் பாசிகள் நிறையா அடங்கியிருக்கு. தாதுக்களும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அயோடின், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு, ஜிங்க். கடல் பாசியை உணவில் சேர்க்கறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பி சீராக வைக்குது. அதாவது கடல் பாசியில் இருக்கிற அயோடின் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு ரொம்ப அவசியம். அதாவது கடல் பாசியில் இருக்கிற அயோடின் பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பியினுடைய செயல்பாட்டிற்கு ரொம்ப அவசியம். தைராய்டு சுரப்பியோடைய செயல்பாடு சீராக இருந்தால் தான் உடல் முழுவதும் வளர்ச்சி அப்புறம் வளர்சிதை இது எல்லாமே வந்து சீராக இருக்கும். ரெண்டாவது, இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. கடல் பாசியில் இருக்கிற நார்சத்து அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அவை கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கும், இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுக்குள்ளே வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொழுப்பை குறைக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. கடல் பாசியில் உள்ள நார் சத்து பார்த்திங்கன்னா பசியை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் உடலில் கொழுப்பு சேருவது குறையுது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி. கடல் பாசியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவி செய்யுது. அடுத்தது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கடல் பாசியில் இருக்கிற கால்சியம் அப்புறம் மெக்னீசியம் இது ரெண்டுமே எலும்போடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப அவசியம். அது எலும்புகளுடைய வலிமையை வந்து அதிகரிக்க உதவி செய்யுது. கடைசியாக தோல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. கடல் பாசியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தோல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது தோலில் இருக்கிற சுருக்கங்கள் அப்புறம் தழும்புகள் இதை தோன்றதை வந்து தடுக்க உதவுது. சரி, கடல் பாசி எப்படி வந்து உணவில் சேர்க்கறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். கடல் பாசியை வந்து பல்வேறு வழிகளில் உணவில் சேர்த்துக்கலாம். அதில் சில டிப்ஸ் இங்கே. சேலட். கடல் பாசியை வந்து சேலட்டில் சேர்த்து சாப்பிட்லாம். ரெண்டாவது சூப். கடல் பாசியை வந்து சூப்பில் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். மூணாவது டேஸ்ட்டுக்காக கடல் பாசியை வந்து டேஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா மீன் அப்புறம் சீஸ் போன்ற உணவுகளில் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். அப்புறம் உலர்ந்த கடல் பாசி, இதை வந்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. உலர்ந்த கடல் பாசியை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். ஸோ மொத்தமாக பார்த்தோம்னா கடல் பாசி ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இதை அடிக்கடி உணவில் சேர்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.